மயானத்துக்கு சென்று புதைச்ச பச்சை போனோம் பல்ல நொண்டி எல்லாத்தையும் உள்ளே இறக்கிட்டு முக்கியமான பொருளை போட்டு தொண்டையில இருந்து இதயம் வரைக்கும் ஊசி இறங்குற மாதிரி இருக்கும்.
ம்.
நரம்புங்க வலிக்கும், இந்த கை கால் வலிப்பு கொடுக்கும், கொடாயம், நம்ம ஒரு இடத்துல ஒழுங்கா நிக்க மாட்டோம், சோர்வு கொடுக்கும், கெட்ட உருவங்கள் வந்து போகும்.
ம்.
இந்த pilli soonyam செய்வன பேய் இந்த மாதிரி விஷயங்களை செய்து ரொம்ப பிடிக்கும். நான் பேய்களை அடிக்க மாட்டேன், துன்புறுத்த மாட்டேன்.
ம்.
சிலதுக்கு மரப்பாச்சி பொண்ணையும் வச்சு நடுப்பு, சிலதுக்கு பூசணிக்காய் விளக்கு போட்டு சுத்தி பூஜை பொருள், சிலருக்கு தேங்காய் உதிர சோறு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது 7 பழத்துலயும் எலுமிச்சை பழத்துல குண்டு ஊசி சொருவி அவங்க குடும்பத்துல 7 பேரும் சாவணுன்ட்டு செஞ்சுக்கிறாங்க. அவங்க அண்ணன் தம்பிங்க 6 பேர் இறந்துட்டாங்க. கடைசி அந்த ஐயா மட்டும்தான், அவரை காப்பாத்தி விட்டேன்.
இப்ப இந்த pilli soonyam சொல்லி சொன்னீங்களாம்மா, அந்த பில்லி சூனியம்னா என்ன?
அதாவது pilli soonyam என்பது வந்து எப்படின்னா, இப்போ உன்னை நான் அழிக்கணுமா, இப்ப நீ எனக்கு எதிரியா இருக்கிற, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றப்ப தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம். ம். பேச்சு. ம். சரிம்மா.
இப்ப நீங்க என்ன அழிக்க நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு செய்வேன்.
ம்.
எப்படின்னா, உங்களுடைய படத்தை வச்சு பொம்மையில அதை ஒட்டி குண்டு ஊசி சொருவி எலுமிச்சப்பை சொருவி முழு முட்டை மயானத்துக்கு சென்று புதைச்ச பச்சை போனோம் பல்ல நொண்டி எல்லாத்தையும் உள்ளே இறக்கிட்டு முக்கியமான பொருளை போட்டு செய்வாங்க.
ம். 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 ம்.
அப்போ அது அழுவ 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 உங்களை சூனியம் சூட்சமும் கொள்ளும்.
ம்.
உங்களால தெளிய முடியாது, அமுக்கும், அந்த நோவு இருக்கும்.
ம்.
அதை வச்சு நீங்க பெரும்பாலும் புடிச்சுக்கலாம்.
இப்ப இந்த pilli soonyam நமக்கு வச்சுட்டாங்கன்னா நமக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்படுமா?
நம்மளுக்கு தொண்டையில இருந்து இதயம் வரைக்கும் ஊசி இறங்குற மாதிரி இருக்கும், நரம்புங்க வலிக்கும், இந்த கை கால் வலிப்பு கொடுக்கும், கொடாயம், நம்ம ஒரு இடத்துல ஒழுங்கா நிக்க மாட்டோம், சோர்வு கொடுக்கும்,
ம். ம். ம்.
கெட்ட உருவங்கள் வந்து போகும் கண் முன்னாடி.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயத்துக்கு அது இயல்பாடாகும்.
இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து pilli soonyam வந்து வச்சுட்டாங்க, இப்ப நாம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
இப்போ அவங்க வந்து நாளாவ நாளா உள்ளுக்கே போவாங்க.
ம். ஒல்லி ஆயிடுவாங்களா?
ஆமா, உள்ளுக்கே உருக்கும், அவங்க உதிரத்தை குடிக்கும்.
ம். ம். ம்.
பெரும்பாலும் இதுங்கெல்லாம் வந்து மாந்திரிக ரீதியா பண்றது.
ம்.
ஆனா நிறைய பேர் கேட்டாங்க, அம்மா நீங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தர் அழிக்கணும்னா இங்க வந்து எடுக்கிறதுக்கு மட்டும் தான் செய்வேன்.
ம். ம். ஓகேம்மா.
எனக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த pilli soonyam செய்வன பேய் இந்த மாதிரி விஷயங்களை செய்து ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ம்.
நான் பேய்களை அடிக்க மாட்டேன், துன்புறுத்த மாட்டேன்.
ம்.
எப்படி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதை செஞ்சு முடிச்சு தருவேன்.
இப்ப இந்த pilli soonyam வந்து நீங்க எப்படி வந்து அதை போக்குவீங்கம்மா?
அது அம்மா சொல்லணும், இதுக்கு இதை வச்சு செய்ய, அதுக்கு அதை வச்சு அவங்க சொல்லுவாங்க. சிலதுக்கு மரப்பாச்சி பொண்ணையும் வச்சு நடுப்பு, சிலதுக்கு பூசணிக்காய் விளக்கு போட்டு சுத்தி பூஜை பொருள், சிலருக்கு தேங்காய் உதிர சோறு சட்டி மோரோ வெக்கல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இது.
ம். ம்.
இது வரைக்கும் எத்தனை pilli soonyam வந்து போக்கியிருப்பீங்கம்மா?
செஞ்சிருக்கிறேன், எத்தனைன்னு சொல்ல முடியாது.
ம்.
வந்தவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிறேன். சிறு வயசுலலாம் அப்பெல்லாம் அதோடைய இது தெரியாம எல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிறேன்.
இப்ப நீங்க பண்ணதுலேயே பயங்கரமான ஒரு பில்லி சூனியமா இருக்கலாமா? சரி, இந்த குடும்பத்துக்கு போய் இந்த மாதிரி பண்ணிருக்காங்களே, அதை வந்து நீங்க போக்கியிருப்பீங்க.
நான் அம்பத்தூர்ல ஒருத்தருக்கு எடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அவங்களது ரொம்ப அவருக்கு இப்போ ஐயா வந்து நார்மல் ஆயிட்டார்.
ம்.
அவருக்கு எடுத்தோம்.
அவங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டம்லாம் கொடுத்தா?
அதாவது அவருக்கு வந்து 7 பழம், 7 பழத்துலயும் எலுமிச்சை பழத்துல குண்டு ஊசி சொருவி அவங்க குடும்பத்துல 7 பேரும் சாவணுன்ட்டு செஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க அண்ணன் தம்பிங்க 6 பேர் இறந்துட்டாங்க.
ம்.
கடைசி அந்த ஐயா மட்டும்தான் அவரை காப்பாத்தி விட்டேன்.
ம்.
இல்லைன்னா அவரும் போயிட்டு இருப்பாரு.
அந்த pilli soonyam பண்ணதுனால அந்த 6 பேரும் வந்து ஓ.
6 பேரும் காலி, இவர் மட்டும்தான். ஆனா கடைசியா அவர் வந்து எதிர்ச்சியா நான் புட்லூர்ல பார்த்தேன்.
ஓ.
பாதிரிய நம்பர் வாங்கினாரு, வாங்கிட்டு வந்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இப்போ பழைய நார்மல் நிலைக்கு வந்துட்டாரு.
ம்.